Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ தமிழ் பங்குனி மாதம் எப்படி இருக்கும் 12 ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயங்கள். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. குறிப்பாக இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி பங்குனி மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த 11ஆம் இடம்னா என்ன? இதுதான் நமக்கு எல்லோருக்குமே வேணும். ஏன்னா லைஃப்பில் நம்முடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகக்கூடிய இடம் 11ஆம் இடம். அங்கே கிரகம் இருந்தாலே வாழ்க்கையில் ஏதாவது நம்முடைய நிறைவேறாத ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு பூர்த்தியாவதற்கான காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. யாருக்கு இருக்குது? ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் என்னெல்லாம் நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையவே கிரகங்களால் உண்டு. அது மட்டும் இல்லை, கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். உங்களுக்கு இயற்கையிலேயே இந்த மாதத்தில் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது. இந்த 11ஆம் இடத்துல சஞ்சரிக்குது. இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுக்குன்னு யாராவது நட்பு வட்டாரங்கள் இருக்கும். இந்த நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு ஃப்ரெண்ட்ஷிப்பால். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றங்கள் இருக்குது. அடுத்து உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பதற்கான வாய்ப்பு, அவர்களால் நற்பலன், இதெல்லாமே உண்டு. ஒருவேளை அவங்கெல்லாம் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னா மறுபடியும் சேர்ந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும் இந்த மாதம், நான் பெரிய லெவலில் கவர்மெண்ட் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. உங்களுடைய கௌரவம் கூடும், அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், எல்லாவற்றுக்கும் மேலாக வருமானங்களும் கூடும். இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்குது. அடுத்தபடியாக உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். இது வரைக்கும் இது பங்குனி மாதம், இது வரைக்கும் என்னுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கலை, அல்லது சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, ஒரு சுபகாரியத்துக்கும் இன்னொரு சுபகாரியத்துக்கும் நீண்ட இடைவெளி என்பது இருந்துகிட்டு இருக்கு, எப்போ நல்லது நடக்கலை அப்படின்னு இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, உங்கள் குடும்பத்தில் இந்த மாதம் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நீங்களும் அதில் மட்டுமல்ல மற்ற மற்ற காரியங்கள்லையும் கலந்து கொள்வதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நான் முதலே சொன்னேன், உங்களுக்கு இறை அருள் இந்த மாதம் உண்டு. எதிர்பாராத நீங்கள் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். பெரிய மனிதர்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்டு இருந்தீங்களோ, இது வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லை, குழந்தைக்காக பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட்டும் எங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாகலாம் கை கொடுக்கலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ, உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நல்லாவே இருக்குது. தெய்வ அனுகூலத்தால் இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது 19ஆம் தேதி வரைக்கும் உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். அதுக்கப்புறமும் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்குது. அதே 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் வருவார். நீங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது பெரிய லெவலில், ஹை லெவலில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 19ஆம் தேதி வந்ததுக்கப்புறம் துணிஞ்சு சில முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், எது நல்லது கெட்டது தெரியாத ஒரு காலகட்டங்கள், அந்த நிலைமைகள் மாறி நீங்கள் பங்குனி 19ஆம் தேதிக்கு அப்புறம் ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுவது அல்லது மாற்றி போடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் உரியவங்களாக அவங்க இருப்பாங்க. அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் 19ஆம் தேதி உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை. அடுத்து உங்களுக்கு இந்த காலங்களில் நெருங்கிய உறவுகளால் நட்பலன்கள், எதிர்பாராத பயணங்கள், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம், இது அத்தனையும் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் இருந்தால் கூட தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்களும் அந்த 19ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். குறிப்பாக லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானிங்கை அந்த காலங்களில் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாக ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு, தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. 19ஆம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில் உங்களுக்கு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். பெரிய லெவலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை செய்யும். இது அத்தனையுமே இந்த பங்குனி 19க்கு அப்புறம் இருக்குது.
அது மட்டுமல்ல, அந்த காலகட்டங்களில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் சொத்து விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகலை, சேல் ஆகலைன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்களோ, உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான காலகட்டங்கள் இது எல்லாமே உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் ரொம்ப வெவ்வேறுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. இது பங்குனி மாதம் வீடு மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் பூர்த்தி பண்ணி கொடுப்பார். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் இடத்தை அத்தனை கிரகங்களும் பார்க்குறாங்க. எப்பவுமே 5ஆம் இடம் அப்படின்னாலே நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், எதிர்பார்த்த என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் என்னன்னா, நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு நோய் இருக்குது, கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், இது வரைக்கும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்ருந்த எனக்கு நோய் குணமாகுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நோயில் குறையும். நோயிலிருந்து நீங்கள் படிப்படியாக விடுபடுவதற்கான வாய்ப்பு, நோயினுடைய கடுமை உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு நோய் மட்டுமல்ல, எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, கடன் தீர்வதற்கான வாய்ப்பே தெரியலை, எப்போ அடையும் எப்படி அடையுங்கிறதும் தெரியலை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அல்லது நிறைய லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறீங்கிறவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அதனுடைய சுமைகள் குறைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான, அப்போ கடன், நோய் ரெண்டுலேருந்துமே நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நான் புதுசாக அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க, உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, நான் பெரிய லெவலில் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதெல்லாம் இருக்கோ அதிலெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் நல்லாயிருக்கும். அது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இன்ட்ரா ட்ரேடிங்காக இருக்கட்டும், எது வேணாலும் இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருந்தால் கூட மெயினாக நீங்கள் உங்களுடைய கெரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேங்கிறவங்களும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கவங்களும் சரி, ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன் எம்என்சியில் ஒர்க் பண்ணுறவங்க உங்களுடைய ஜாபில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர வேண்டிய காலம், அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள், அல்லது வேலையை பற்றிய பயம், அல்லது வேலையில் நீங்கள் ஒரு லாங் லீவு போட வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனை இருக்குது. இல்லைன்னா நீங்கள் பெஞ்சில் இருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஆக கடன் குறையுது, நோய் குறையுது, எல்லாம் குறைஞ்சால் கூட மெயினாக கிரகம் நம்மளை இந்த மாதம் கை வைக்கிறது வேலையில். அதனால் அவசரப்பட்டு யாருமே பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. இருக்கிற கம்பெனிக்காக வேறு கம்பெனிக்கு வேலை தர்றேன், பேப்பர் போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. நம்ம விஆர்எஸில் வர்றதுக்கோ அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் கூட நீங்கள் வேலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். அதுலேயும் பார்ட்னர்ஷிப்போடு யாரெல்லாம் தொழில் பண்ணுறீங்களோ பார்ட்னரும் லாபம் அடைவார். நீங்களும் இந்த மாதத்தில் நல்ல லாபத்தை சம்பாதிப்பீங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் commission, agency, brokerage, contract, consultancy தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக நீங்கள் கன்சல்டிங் தொழிலில் இருக்கீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் 2-3 யூனிட் வச்சுருக்கேன், 2-3 பிஸ்னஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன், ஸோ அதுவும் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அண்டர் எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி எல்லாமே நல்லா இருக்குது. அதுலேயும் இது எக்ஸாமினேஷன் டைம், நீங்கள் ஏதாவது எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதுலேயும் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதக்கூடிய காலகட்டங்கள், அதிலெல்லாம் நீங்கள் நல்லா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் அப்பாவுடைய அன்பு, அம்மாவுடைய ஆதரவு அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், அதனால் அடக்கி வாசிங்க. அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய 5ஆம் இடத்துல கேது, அதனால் இந்த காலங்களில் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எது எப்படி இருந்தாலும் வேலையை தவிர பாக்கி எல்லாமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். பிரேக்கப் ஆன லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அதுலேயும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் என்கேஜ்மெண்ட் இருக்குது, அல்லது பேச்சுவார்த்தைகள் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக உண்டு. இந்த மாதம் நீங்கள் எங்கெல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்காரோ நல்ல வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்பாளுடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். அதிலே நீங்கள் வேலையில் மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. வேலையில் வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் குறையும். இந்த மாதத்தில் பைரவரையும் நல்லா கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.